வெய்யோன் ஒளி தன்மேனியில் விரி சோதியின் மறைய பொய்யோவனும் இடையாலோடும் இளையானோடும் போனான். மையோ மரகதமோ மறிகடல மழை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோர் அழிய அழகுடை குடையான் அழகுடையான். ஐயோ இவன் வடிவென்பதோர் அழியா அழகுடையான். தண்டலை மயில்களாட தாமரை விளக்கந்தாங்க கொண்டல் கண் முழவினங்க குவளை கண் விழித்து நோக்க தெண்டிரைகள் நீகாட்ட தெம்புலி மகரையாளின் வண்டுகள் இனிது பாட மருதோ வீட்டிருக்கும் மாதோ. வெய்யோ நொழி தன்மேனியில் விரி சோதியின் மறைய பொய்யோவனும் இடையாளோடும் இளையானோடும் போனான். மையோ மரகதமோ மறிகடல மழை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோர் அழிய அழகுடை குடையான் அழகுடையான். ஐயோ இவன் வடிவென்பதோர் அழியா அழகுடையான்.